ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6 தக்ஷகாண்டம். அதில் 37. ஜோதிலிங்கம் திருவண்ணாமலையாக மாறிய கதை. அந்த ஜோதிர்லிங்கத்தின் முடியையும் அடியையும் கண்டுவிட விரும்பிய நாங்கள் இருவரும் 1000 யோசனை உருவமுள்ள கைகளும் அதிக வேகத்தையும் வலிமையையும் கொண்டிருக்கும் ஹம்சபக்ஷி, பன்றி ஆகிய இரண்டு வடிவங்களில் உருமாறி அங்கிருந்து கிளம்பிச் சென்றோம். நான் மேல் பாகத்தையும் மகாவிஷ்ணு கீழ் பாகத்தையும் கண்டறிந்து வருவதாக பிரதிஜையும் செய்து கொண்டோம். பன்றியுருவத்தில் கிளம்பிச் சென்ற விஷ்ணுவோ நீண்ட தொலைவு சென்றும் தான் மேற்கொண்டிருக்கும் காரியத்தை நிறைவேற்றி முடிக்காமலேயே மேனியெங்கும் களைத்து சோர்ந்து சலிப்புற்றவராய் திரும்பி வருவதற்கு ஓர் அடியெடுத்து வைக்கக்கூட பலமில்லாதவராய் காட்சியளித்தார். தான் எடுத்திருக்கும் பன்றி உருவத்தை விடுவதற்கு கூட அப்போது அவரிடம் தெம்பில்லை. அச்சமயத்தில் அவர் மனம் ஸ்ரீ சிவபெருமானே தமக்கெல்லாம் மேலான சிறந்த ரக்ஷகர் என்று எண்ணி உணர்ந்து கொண்டதும் உடனே அவருக்கு உடம்பில் ஓரளவு தெம்பும் உண்டாயிற்று. அவர் ஜோதிர்லிங்க வடிவினரான பரமேஸ்வரனுடைய அடிபாகத்தை பார்க்காமலேயே பூமிக்கு புறப்பட்டு வந்து நடுநடுங்கும் தேகத்துடன் அந்த லிங்கத்தின் முன்னிலையில் வந்து நின்று அதை வணங்கினார். அதே சமயத்தில் அன்னப்பட்சியின் வடிவத்தில் புறப்பட்டு சென்ற நானோ 1000 வருஷ காலங்கள் வரை மேலே அதிக உயரத்தில் பறந்து சென்ற வண்ணமாகவே இருந்தேன். ஆனால் ஜோதிர்லிங்கத்தின் திருமுடி என் கண்களுக்கு தட்டுப்படவே இல்லை. என் இறக்கைகளெல்லாம் வலுவிழந்து தளர்ந்து விட்டன. என்னால் மேற்கொண்டு ஓர் அடிகூட பறக்க முடியவில்லை. நான் இப்படியாக ஒரு நொடி பொழுது இங்கேயே தவிதவித்த நிலையில் தங்கியிருந்தேன். அப்போது சில சித்தர்களும் முனி சிரேஷ்டர்களும் ருத்ராட்சங்களை தரித்த வண்ணம் அந்த ஜோதிர்லிங்கத்தினுடைய இடது பக்கத்திலிருந்து புறப்பட்டு வந்தார்கள்.
அவர்கள் அனைவரும் என் முன்னிலையில் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர், இந்த அன்னப்பட்சியானது அறியாமையின் காரணமாக சிவபெருமானின் முடியை கண்டுவரப் புறப்பட்டுப் போயிருக்கிறது. ஆனால் இனி ஓர் அடி பறந்தால்கூட அது உயிர் துறந்து விடுவது நிச்சயம். விஷ்ணுவும் சிவஜோதி ரூபத்தின் மகிமையை உணர்ந்து கொள்ளாமலேயே அதன் அடிபாகத்தைக் கண்டுணர முடியாமல் தோல்வியுடன் திரும்பி வந்து ஜோதிர்லிங்கத்தின் முன்னிலையில் களைத்து சோர்ந்த நிலையில் அச்சத்துடன் வணங்கி நமஸ்கரித்து நிற்கிறார். அளவு கடந்த புத்தி மோகத்தை அடைந்திருக்கும் இந்த அன்னப்பட்சி ஸ்ரீ சிவபெருமானுடைய ஆசியினாலேயே தற்போது உயிரோடு பிழைத்திருக்கிறது. இல்லையென்றால் இது நிச்சயமாக இந்நேரத்திற்குள் செத்துப் போயிருக்கும் என்று பேசிக்கொண்டே சென்றார்கள். அவர்களுடைய அந்த பேச்சு வார்த்தைகளைக் கேட்ட நான் சட்டென்று என் புத்தி மயக்கத்திலிருந்து விடுபட்டு நல்லறிவை அடைந்தவனாக விரைவில் பூமியை நோக்கி திரும்பி வந்தேன். அங்கே ஸ்ரீ பரமேஸ்வரனை அநேகவிதமான ஸ்தோத்திரங்களினாலும் வணங்கி துதித்து அவரை பக்தி பெருக்கோடு நமஸ்கரித்தேன். என்னைப் போலவே ஈஸ்வரனை வணங்கிக் கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவை நான் கவனித்தேன். அப்போது சிவாக்ஞையால் எங்கள் இருவருக்கும் அந்த லிங்கத்தை பூஜை செய்து வழிபட வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. உடனே நாங்கள் இருவரும் எங்களுக்குள் நாம் வீணாக புத்தி மோகத்தால் இப்படி புத்தி கெட்டு அலைந்தோமே என்று சொல்லிக் கொண்டோம். பிறகு நாங்கள் இருவரும் ஸ்ரீ மகாதேவனை பக்தி பெருக்கோடு பூஜை செய்து வணங்கினோம். அப்போது ஸ்ரீ பரமேஸ்வரர் பார்வதி தேவி சமேதராக அந்த ஜோதிர்லிங்கத்தின் நடுவிலிருந்து ஆவிர்பவித்தார். நாங்கள் இருவரும் அப்பெருமானை பலவித ஸ்தோத்திரங்களினாலும் வணங்கி துதித்து, சிவசங்கரனே, எங்கள் இருவரின் தவறுகளையும் தாங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். தாங்களே அனைவருக்கும் குரு, சுகங்களுக்கும் இருப்பிடமானவர், சகல உலகங்களுக்கும் நன்மையை செய்து வருவதில் உற்சாகமுள்ளவர் என்று வேண்டிக் கொண்டோம். அப்போது சந்திரசேகரரும் மங்கள வடிவினருமான அந்த மகாதேவன் எங்களுக்கு அவரவர்களுடைய பதவிகளை கொடுத்து விடை கொடுத்தனுப்பினார். ஸ்ரீ மகேஸ்வரனின் உருவமான அந்த ஜோதிர்லிங்கம் அதிக மகிமை வாய்ந்ததும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்ததுமான அனலகிரி, அதாவது திருவண்ணாமலை என்ற மலையாக உருவாயிற்று.
மாசி மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியில், அதாவது மகா சிவராத்திரியில் ஜோதிர்லிங்க ரூபியும் அதி அற்புதமும் வாய்ந்த அந்த அனலகிரிக்கு, அதாவது திருவண்ணாமலைக்கு பலர் சென்று தங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டவர்களாக ஆகி அப்பெருமானுடைய கருணாகடாட்சத்தால் சகல விருப்பங்களையும் பெற்று வேதங்களாலும் ஆகமங்களாலும் ஏற்படக்கூடிய சிவஞானத்தையும் பெற்று கள்ளங்கபடமற்ற மனதுடன் ஈஸ்வரனிடம் தங்கள் மனதை நிலைநிறுத்தி விடுகிறார்கள். என் மகனே, உனக்கும் இப்போது ஸ்ரீ பரமசிவனுடைய அருள் கிட்டியிருக்கிறது. ஆகையால் அவரை வணங்கி வழிபட்டு உன் பாவங்களிலிருந்தும் விடுதலையடைந்து சகல நன்மைகளையும் பெறுவாயாக. இப்படி கூறி முடித்த பிரம்மதேவன் சிவபெருமானை பூஜை செய்து வணங்கிவிட்டு தேவர்களால் புடை சூழப்பட்டவராகத் தம் சத்தியலோகத்தை நோக்கிச் சென்றார். அதன் பிறகு தன்னுடைய பெயரால் விளங்கி வரும் தக்ஷேஸ்வரர் என்னும் சிவலிங்கத்தை விதிமுறைப்படி பிரதிஷ்டை செய்தான். அந்த லிங்கத்தை பக்தி பெருக்கோடு 1000 வருஷ காலம் ஒருமைப்பட்ட மனத்தோடு அவன் பூஜை செய்தான். அவன் முன்னிலையில் ஸ்ரீ பரமசிவன் பிரதிட்சையானவுடன் அவன் அப்பெருமானை நமஸ்கரித்து வணங்கித் துதித்தான். அப்போது ஸ்ரீ பரமசிவன் அவனை நோக்கி, தக்ஷனே, உன்னுடைய பூஜையின் மகிமையால் நான் இப்போது உன் முன்னிலையில் பிரதிட்சமானேன். ஆகையால் உனக்கு வேண்டியவைகளை என்னிடம் தயங்காமல் கேட்டுப் பெற்றுக்கொள்வாயாக என்றார். உடனே தக்ஷன், தயாநிதியே, காலவசத்தினால் அழிந்து போகக்கூடிய தன்மை படைத்த விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், அக்னி முதலானவர்களுடைய பதவிகளிலாவது அல்லது மற்றவர்களுடைய பதவிகளிலாவது எனக்கு சிறிதும் ஈடுபாடு இல்லை. நான் விரும்புவதெல்லாம் இதுதான். பர்வதங்களில் சிறந்ததான கைலாச மலையில் தங்கள் மாளிகை வாசலில் கணங்களுக்குத் தலைவன் என்னும் ஸ்தானத்தில் எப்போதும் தங்கியிருந்து வரவே நான் பெரிதும் விரும்புகிறேன் என்று வேண்டினான். அவன் கோரிய வரத்தை அளித்துவிட்டு மகாதேவனும் அங்கிருந்து மறைந்தார். அதன் பிறகு தக்ஷன் கைலாயத்திற்குச் சென்று அங்கே சகல கணங்களுக்கும் தலைவனாக இருந்து மிக்க மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.